எங்கள் தலைவன் திருப்பரங்குன்றத்தில் இவ்வளோ பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. என்னதான் நினச்சிட்டு இருக்கா? அப்படி எதுவுமே பேசாமல் இருந்தால் தான் இவங்கெல்லாம் வந்து தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அணிலுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வெளியே தலை காட்ட முடியலன்னு எல்லாம் போட்டு கலாச்சு எடுக்கிறாங்கன்னு. ஏய் வண்டுருண்டான் தலையா, உன் தலைவனுக்கு திமுக பற்றி பேசுறதுக்கு மட்டும்தான் ஸ்கிரிப்ட் இருக்குது, மற்ற எதை பற்றியும் பேசக்கூடாது. திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுனா அவர் விஜயா இருக்கிறவர் ஜோசப் விஜயா மாறுவார், ஐடி ரைடு வரும், இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்துட்டே இருக்கும். அதனால தலைவன் பேச மாட்டான். இந்துனா என்னென்ன, இந்துத்துவனா என்னென்ன? இந்து வேற, இந்துத்துவா வேறடா. இந்துத்துவானா யாருன்னு சொல்லிட்டா, இப்போ திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தியாச்சு. தீபம் ஏத்துல நாங்கள் தர்கா பக்கத்துல இருக்க அந்த நில அளவை கல்லு தான் தீபக்கல், அங்கதான் நாங்கள் தீபம் ஏற்றுவோம் கேஸ் போட்டு அதுக்கு ஜட்ஜும் அதுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்து அங்கே போய் தீபம் ஏற்றணும்னு சொல்லி கலவரம் பண்ண துடிக்கிறாங்கல்ல, அவன் தான் இந்துத்துவவாதி. மட்டும் இல்லடா, தமிழ்நாட்டில் மட்டும் 175 பள்ளிவாசல்கள் மசூதிகள் கலவரம் பண்றதுக்காக டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இடிச்சு தரமாட்டாங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 175, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 2000 இடத்த பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா ஹிந்துவும் கெட்டவங்க கிடையாது அண்ணா. ரீசெண்டாக வந்து ஒரு அட்வொகேட் தான் வந்து இந்த நியூஸை வந்து வெளியிட்டாரு. நான் அவர் சொன்னது பொய் தான் இருக்குன்னு சொல்லி நினச்சி நானும் வெப்சைட்டில் போய் பார்த்தேன். பார்த்தா தான் தெரியுது, லைனாக வந்துட்டே இருக்குது. reclaimtemple.com சொல்லி ஒரு வெப்சைட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த பள்ளிவாசல் இடிக்கணும், எந்தெந்த தர்கா இடிக்கணும், எல்லாத்தையும் பக்காவாக நோட் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒவ்வொன்றா டார்கெட் பண்ணுவாங்க. இந்து மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் இடையில கலவரம் பண்ண பார்த்துட்டு இருக்காங்க 2026 தேர்தலுக்காக. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து விழிப்போடு இருக்கிறாங்க. இந்துன்னு கேட்டையே கலவரம் பண்ண துடிக்கிறவங்க, திருப்பரங்குன்றத்தை துடிக்கிறவங்களை அந்த கோவில் நிர்வாகம் என்ன சொல்லுச்சு, நாங்கள் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு, தேவையில்லாமல் கலவரம் பண்ணுறக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் இந்து. எல்லா மக்களும் நாங்கள் ஒன்றா இருக்கோம், மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்கோம், சகோதர துருவமாக இருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அவன் தான் இந்து. அவங்க கலவரம் பண்ண துடிக்கிறவங்கள இந்துத்துவவாதிடா. இது மட்டுமா, பீகாரில் தானே அவங்க ஆட்சி நடந்துட்டு இருக்குது. 200 ஆண்டு பழமையான ஒரு பள்ளிவாசலை இது அந்த கிராம மக்கள் தான் பராமரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன முஸ்லீம்ஸ் நினச்சிட்டு இருக்கிறியா? இல்லை, இந்து மக்கள் தான் வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறான் பார்த்தியா, அவன் தான் இந்துத்துவவாதி. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தியா, அவன் தான் இந்து. இந்தியாவை காமிக்கிறதே வந்து வேற்றுமையில் ஒற்றுமை தான் அப்படின்னு தான் நம்மளாம் புக்கில் படித்தோம், நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வந்து கிட்டத்தட்ட அது நார்த் இந்தியா ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் இப்போ தான் காலடி எடுத்து வச்சிருக்கு. 200 ஆண்டுகள் பழமையான மசூதி பீகார் கிராம மக்கள் பாதுகாத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த வீடியோ பாரு.
எங்கள் கிராமத்தில் ஒரு சிவன் கோவில் உள்ளது. ஆனால் நான் அங்கு போக மாட்டேன். என் மனது மசூதிக்கு சேவை செய்யச் சொல்கிறது. நான் சாப்பிடாவிட்டாலும் இங்கு வேலை செய்வேன்.
ஒரு காலத்தில் மசூதியை அழகான நிலையில் பார்த்தோம். அது சிதைவதை பார்ப்பது எங்களுக்கு உள்ளுக்குள் ஏதோ உடைவது போல இருந்தது.
எங்கள் கிராமத்தில் முஸ்லிம் யாரும் இல்லை. எனவே மசூதி இப்படியே இருக்குமா, நாய்கள் அங்கே சுற்றத் தொடங்குமா என எல்லோரிடமும் கேட்டேன்.
இந்த மசூதியை சுத்தம் செய்து கொண்டிருப்பவர் அஜய் பாஸ்வான். கட்டுமான தொழிலாளியான இவர் கடந்த 15 ஆண்டுகளாக பீகார் மாநிலம் நாளந்தா மாவட்டத்தின் மாடி கிராமத்தில் உள்ள மசூதியை பராமரித்து வருகிறார். இந்த கிராமத்தில் முஸ்லிம்கள் யாரும் இல்லை. ஆனால் அஜய் மற்றும் அவரது நண்பர்களால் நூற்றாண்டுகள் பழமையான மசூதி இன்னும் உயிருடன் உள்ளது.
मेरा नाम अजय पासवान हुआ।
நாங்கள் 3 பேர், அஜய், பகோரி மற்றும் கௌதம் பிரசாத். அனைவரும் தினக்கூலிகள். ஒரு நாள் மசூதியை கடந்து சென்றபோது இந்த மசூதிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தோம். அப்போது முழுவதும் புதர் மண்டி இருந்தது. முதலில் தரையை சரி செய்தோம். பின்னர் மாலையில் ஊதுபத்தி ஏற்றினோம். பின் சிறிய ஸ்பீக்கர் மூலம் பாங்கு ஒலித்தோம். நான் கொத்தனார், அதனால் நானே பூச்சி வேலை செய்தேன். இது இந்து முஸ்லிம் பற்றியது அல்ல. பல இந்துக்கள் இங்கு வசிக்கிறார்கள். ஆனால் என் மனது சேவை செய்ய விரும்பியது. ஒருவேளை அல்லாஹ் இந்த வேலையை என் மூலம் செய்ய விரும்பியிருக்கலாம். நான் உயிரோடு இருக்கும் வரை தொடர்ந்து இந்த சேவையை செய்வேன்.
கிராமத்தில் திருமணம் நடக்கும்போது முதலில் மசூதியிலும் பின்னர் கோவிலிலும் வணங்கப்படும். அதன் பிறகுதான் விழா தொடங்கும். நாங்கள் அனைவரும் மசூதியை பார்த்துக் கொள்கிறோம். எல்லோரும் அதை மதிக்கிறார்கள். இங்கு முஸ்லிம்கள் இல்லை, அதற்காக மசூதி ஏன் சிதைந்து போக வேண்டும்? அனைவரும் உதவுகிறார்கள்.
நோவாகாலி கலவரத்திற்கு பிறகு பீகாரிலும் பரவலான வன்முறை ஏற்பட்டது. அதில் மகத் பகுதியும் ஒன்று. பாட்னா, கயா, ஷேக்புரா மற்றும் நாளந்தா போன்ற மாவட்டங்களில் முஸ்லிம் மக்கள் தொகை இல்லாத பல கிராமங்கள் உள்ளன. ஆனால் மசூதிகள் இன்னும் அங்கேயே உள்ளன. சில அழிக்கப்பட்டுள்ளன, சில ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்துக்களால் பாதுகாக்கப்பட்டு சில காப்பாற்றப்பட்டுள்ளன.
90% கிராம மக்கள் மசூதி மீட்டெடுக்கப்பட்டதில் மகிழ்ச்சியடைந்தனர். சுயநல நோக்கங்களுக்காக சிலர் மட்டுமே மகிழ்ச்சியடையவில்லை.
நான் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன். இங்கே 100 ரூபாய் செலவிடுகிறேன். இது வீண் செலவு அல்ல, வழிபாட்டு தலத்திற்கான செலவு. என் குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் கிராம மக்களிடம் நன்கொடை கேட்பதில்லை. சில நேரங்களில் வெளியாட்கள் 100 முதல் 500 ரூபாய் கொடுப்பார்கள், அவ்வளவுதான். எந்த தலைவரோ எம்எல்ஏவோ இங்கு வந்ததில்லை. இந்த மசூதி 200 ஆண்டுகள் பழமையானது என எங்கள் மூத்தோர்கள் கூறுகிறார்கள்.
परिवार से।
இப்போ புரியுதா இந்து யாரு இந்துத்துவா யாருன்னு புரியுதா?